வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு பதினெட்டு ஏக்கரா உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க. லேபருக்கு தனியாக வீடு, ஓனருக்கு தனியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸோட நீட்டாக இருக்குதுங்க. லெட்டின் பாத்ரூம் வசதியோட பாருங்கள். இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு நல்லா கன்னி மூலையில் வீடு, ஜலமூலையில் தடம், வாஸ்துபடி இருக்குதுங்க. ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குங்க. இந்த பதினெட்டு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு, அருமையான பாதுகாப்பு, கேமராவோடு வச்சுருக்காங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்டோட வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸு உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு மிக மிஞ்சின வாட்டர் சோர்ஸ் இந்த லொக்கேஷனில் இருக்குதுங்க. மூணு கிணறு, வாய்க்கால் தண்ணி வருஷ வருஷம் வர மாதிரி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. நல்ல காப்பு, பூராமே நாட்டு தென்னை மரங்க. பாரு, இது ஒரு கிணறுங்க. ஃபஸ்ட்டு இது ஒரு கிணறுங்க முன்னாடி இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மொத்தம் இன்னும் ரெண்டு கிணறு இருக்குதுங்க. பாருங்கள், இது ஒரு கிணறுங்க. ரெண்டாவது கிணறு, இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கிணறு இருக்குதுங்க. ஜலமூலையில் இன்னொரு கிணறு இருக்குது. மொத்தம் மூணு கிணறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல இந்த லேண்டு வந்து இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வேசையிலையும் கூட தண்ணி நல்லா ஓடிட்டுருக்குங்க. அதனால உங்களுக்கு எப்போவுமே எந்த ப்ராப்ளம் வராதுங்க வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள், இது மூணாவது கிணறு. இது ஒரு நூறு அடி இருக்குங்க. நல்லா ஜூம் பண்ணி எடுத்திருப்பேன். இன்னும் கிணத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஊத்தம் இருக்குதுங்க. இந்த லேண்டை நம்ம வாங்குறதுக்கு வரும்போதுங்க ஒரு ஒரு நாள் ஃபுல்லாகவே இருந்து செக் பண்ணியே வாங்கலாங்க. வாட்டர் சோர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் அப்படி தான் சொல்கிறாரு. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. இந்த வெயில் காலத்தில் ரெண்டு வருஷம் மழை கம்மிங்க. நிறைய பக்கம் இப்போ ட்ரை ஆயிடுச்சு. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகவே கிடையாதுங்க. உங்களுக்கு மூணு கிணறு இருக்குதுங்க, சப்பு இருக்குது, வருஷம் வருஷம் உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. இந்த வெயில் காலத்துலேயே நல்ல வாட்டர் சோர்ஸுங்க இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போவே நிறைய பக்கம் ட்ரை ஆயிடுச்சு. இந்த லேண்டை பொறுத்தவரை உங்களுக்கு ட்ரையாகவும் கிடையாது. மரம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாடுவாசியும் கிடையாதுங்க. தண்ணிக்கொசரம் உங்களுக்கு மரம் வாடுந்த எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் நேரில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாங்க. தண்ணி நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துகிட்டு செக் பண்ணிட்டும் கூட இந்த லேண்டை நம்ம வாங்கி ரேட் பேசிக்கலாங்க. லேண்டோட ஓனர் ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்சம் ஃபைனலாக சொல்கிறாரு. நம்ம அதுலேருந்து உடனடியாக கிரைங்க வச்சதில் கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங் இருக்குது, கேமராவோடு இருக்குதுங்க. வித்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கிழக்க ஒரு ஆறு கிலோமீட்டர் வரமாக இருக்குங்க. அப்படியும் வரலாங்க. நீங்கள் பல்ல குண்டட பைபாஸ் வந்து வந்தீங்கன்னா ஒரு மூணே கிலோமீட்டர் அந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதனால் லொக்கேஷனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. லேண்டோட ஓனர் ஒரு லேபர் வச்சு தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, சேலரி கொடுத்து. அதெல்லாம் நம்ம அப்படியே பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம நம்மளே ஃபேமிலியே வந்து தங்குறனாலும் தங்கிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி, மூணு கிணறு இருக்கிறப்போ ஒரு தொட்டி எதுக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இது வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து சில்ட்ரன்ஸோடு குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், இதாவது குளிச்சுட்டு மேலே ஏறுற மாதிரிலாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்விம்மிங் பூலோட நம்ம அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டவுட்டு நேரில் விசிட் பண்ணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிற டேரெக்டாக ஓனர்கிட்டயே குறைச்சி பேசிக்கலாங்க. நல்ல லேண்டுங்க. நம்ம கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக அருமையான லேண்டு வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் உங்களுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிற ஃபோன் மூலியமேங்க. நம்ம சேனலில் முதல் முதல்ல பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது லேண்டு வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல லேண்டெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் எந்த லொக்கேஷனில் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லபடியாக உங்களுக்கு முடிச்சு தரேங்க. லேண்டு விற்கிற மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. நல்லபடியாக உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நல்லபடியாக உங்களுக்கு விற்று கொடுக்குறேங்க. அந்த லொக்கேஷனில் எவ்வளோ மார்க்கெட் ரேட் எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லபடியாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேங்க.
Thank you for வாட்சிங்.